வணக்கம். நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சயாட்டிகான்னு சொல்லக்கூடிய அடிமுதுகு பகுதியில் ஏற்படக்கூடிய வலிகளை போக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆசன பயிற்சிகளை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை எதனால உருவாகுதுன்றதை நம்ம பேசிக்காக புரிஞ்சுப்போம். அதிகப்படியாக இந்த பிரச்சனை உருவாகிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான டிராவல் செய்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். அடுத்து ஒரு வெயிட்டான பொருளை முறையாக தூக்காமல் திடீர்னு நம்ம வெயிட்டாக லிஃப்ட் பண்ணும்போது இந்த பிரச்சனை உருவாகும். அடுத்து இதுக்கான இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த வகையான உடற் சம்பந்தப்பட்ட பயிற்சிகளையும் முறையாக செய்யாமல், வார்ம்அப்னு சொல்லக்கூடிய உடற்தளத்தும் பயிற்சி செய்யாமல் உடனே போய் நம்ம அந்த பயிற்சியிலையோ விளையாட்டிலையோ ஈடுபடும் போது இந்த பிரச்சனை வாரத்துக்கு காரணமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் தவிர்த்துட்டு கூடவே இந்த ஆசன பயிற்சிகளையும் நம்ம செய்யும் போது சீக்கிரமாகவே இந்த பிரச்சனை சரியாயிடும். வாங்க பயிற்சிக்குள்ள போகலாம். முதலாவது ஆசன பயிற்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலாசனம். அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி முட்டி போட்டு உட்காந்துக்கோங்க. முதுக நேராக வச்சு 3 ஆழ்ந்த மூச்சு பொறுமையாக மூச்சை உள்ளெடுத்து பொறுமையாக மூச்சை வெளியிடுங்க. உங்கள் ரெண்டு கைகளையும் முன்னாடி கொண்டு வந்து பொறுமையாக வாக் பண்ணி உங்களால் முடிந்த அளவு வாங்க. வந்து இதே நிலையில் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு 10 வினாடி இருங்க. பயிற்சி செய்ய செய்ய நேர அளவு கூட்டிக்கோங்க. ரெடி? 1 2 3 4 5 6 7 8 9. அடுத்த ஆசன பயிற்சி இந்த மாதிரி கேட் போஸ்டில் வந்துருங்க. கேட் போஸ்டில் வந்து உங்கள் ரெண்டு முட்டியும் லிஃப்ட் பண்ணுங்கள். இந்த ஆசனமும் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு 10 வினாடி இருங்க. பயிற்சி செய்ய செய்ய நேர அளவு கூட்டிக்கோங்க. ரெடி? 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்த பயிற்சி மாதிரி படுத்துக்கோங்க. உங்கள் ரெண்டு கால்களையும் மடக்கிக்கோங்க. மடக்கி உங்கள் ரெண்டு கைகளையும் சேர்த்து இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு உங்களோட தலையை மேலே தூக்கி உங்களோட முட்டியத்தோட முயற்சி பண்ணுங்கள். ரெடி? 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்த ஆசன பயிற்சி உங்கள் ரெண்டு கால்களையும் மடக்கிக்கோங்க. உங்களுடைய வலது காலை எடுத்து இடது தொடை மேலே வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் இடது காலை உங்கள் ரெண்டு கைகளாலும் பிடிச்சி ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். ரெடி? 1 2 3 4 5 6 7 8 9 10. இதே மாதிரி காலை மாற்றி பயிற்சி செய்வோம். ரெடி? 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்த பயிற்சி உங்கள் ரெண்டு கால்களையும் மடக்கிக்கோங்க. அடுத்து உங்கள் ரெண்டு கைகளையும் உங்கள் ரெண்டு பாதத்தையும் பிடிச்சு இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணுங்க. ரெடி? 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்த ஆசன பயிற்சி. மூச்சை பொறுமையாக உள்ள எடுத்து பொறுமையாக மூச்சை வெளியிடுங்க. உங்கள் ரெண்டு கால்களையும் மடக்கி உங்கள் கைகளை உங்கள் காலை பிடிக்க முயற்சி பண்ணுங்க. பிடிச்சு உங்களுடைய இடுப்பு மேலே லிஃப்ட் பண்ணுங்க. ரெடி? 1 2 3 4 5 6 7 8 9 10. ஆசனங்களை தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க. ஆசனத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான பயனுள்ள தகவலுக்கு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.